வணக்கம், இது உங்கள் black sea. India வார் நிறுத்தம், Trump-க்கு வாழ்த்துகள் அப்படின்னு நிறைய பேர் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஏன் வாழ்த்து சொல்லல, சொல்ல மாட்டோம் அப்படிங்கறத இந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நேத்து போட்ட வீடியோல ரெண்டு விஷயங்கள் தெளிவுபடுத்தணும். ஒண்ணு வந்து நான் ரஃபேல் வந்து இஸ்ரேல் கிட்ட வாங்குறாங்க அப்படின்னு சொன்ன உடனே, இல்லைங்க ரஃபேல் வந்து பிரான்ஸ் கிட்ட வாங்கினது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ரஃபேல் ஏர்கிராஃப்ட், அதாவது ஜெட், அது வந்து பிரான்ஸ் கிட்ட தான் வாங்குறோம். ஆனா நம்ம நேத்து வீடியோல பேசினது ஃபுல்லா நம்ம அடிச்ச ஸ்ட்ரைக் மிசைல்ஸை பத்தி, அது நம்ம இஸ்ரேல் கிட்ட வாங்குறோம். அண்ட் அம்பானி வந்து டிஃபென்ஸ் குரூப்ல அவங்க கால் பதிச்சது, ஜாயிண்ட் வெஞ்சர்ஸ், அந்த 51% ஷேர்ஸ், இது எல்லாமே வந்து அதிகாரப்பூர்வமான தகவல்கள் தான். அதனால உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலுமே நீங்களுமே சர்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்குமே தெரியும். ஸ்ட்ரைக் மிசைல்ஸ் வந்து நம்ம இஸ்ரேல் கிட்ட தான் வாங்கியிருக்கோம். அதாவது அதுல ரெண்டு பார்ட் இருக்கு. ஜெட் வந்து நம்ம பிரான்ஸ் கிட்ட வாங்கியிருக்கோம். ஒருவேளை இல்ல அப்படின்னு நீங்க ஏதாவது கண்டுபிடிச்சா அந்த ப்ரூஃபை வந்து கமெண்ட் பண்ணுங்க, நான் பின் பண்றேன், நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். பட் நான் படிச்ச வரைக்கும் இதுதான். சரி, ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அர்னாபுக்கு வந்து அன்னைக்கே வாட்ஸ்அப்ல டிஃபென்ஸ் சீக்ரெட்டை லீக் பண்ணப்பமே தூக்கி உள்ள வச்சிருந்துருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே ஒருத்தன் வந்து நீ ஏதாவது தெரியாம வளராத, 3 வருஷம் வந்து அவர் ஜெயில இருந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படிலாம் இல்ல, அவன் டெய்லி வீடியோ தான் போட்டுட்டு இருக்கான். 3 வருஷம் ஜெயில இருந்தா, பிரிசன்ல இருந்தானா அதுக்கே நம்ம 400 வீடியோ போட்டிருந்திருப்போம். அப்பெல்லாம் அவன் ஜெயில போன மாதிரிலாம் எனக்கு தெரியல. ஆனா எனக்கு தெரியும் அவன் எந்த கேஸை வந்து கொண்டு வந்து முடிச்சு போடுறான் அப்படின்னு. அர்னாப் வந்து ஒரு சூசைட் கேஸ்ல வந்து 7 நாள் வந்து அரெஸ்ட் ஆகி இருந்துட்டு அப்புறம் பெயில் வாங்கிட்டு வந்தாரு. ஆனாலும் ஸ்டில் அவரோட இந்த டிவில கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. பட் அது வேற கேஸ். நம்ம சொன்னது டிஃபென்ஸ் சீக்ரெட்டை லீக் பண்ண கேஸ். அதுக்கு 3 வருஷம்லாம் உள்ள போல, அதற்கான கேஸ் போயிட்டு இருக்கு. 3 வருஷம் தண்டனை அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அதுவுமே 3 வருஷம் தாங்க டிஃபென்ஸ் சீக்ரெட்டை லீக் பண்ணதுக்கு. பட் இன்னமும் அதுக்காக அவன் அரெஸ்ட் எல்லாம் ஆகல. உள்ள தூக்கி உடனே வச்சிருக்கணும் தான் நான் பேசினேன். கேஸ் போறதை பத்திலாம் நான் உள்ள போகல. சரி, எனிவேஸ், இப்ப நம்ம ஏன் ட்ரம்ப்பை வாழ்த்தல அப்படின்னு பேசலாம். ஏன் வாழ்த்துகள் சொல்லக்கூடாது? 2 நாளைக்கு முன்னாடி நம்மளே வந்து ட்ரம்ப்போட ட்வீட் எடுத்து வச்சு பேசியிருந்தோம். அதாவது எனக்கு இந்தியாவும் முக்கியம், பாகிஸ்தானும் முக்கியம், 2 தலைவர்களும் தெரியும், நான் வேணாலும் பேசி இந்த போரை நிறுத்துறேன் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருந்தப்போ தயவு செய்து சொல்லி நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன் அப்படின்னா அப்ப நம்மளுடைய நோக்கம் என்ன இருந்துச்சு, பீஸ் அப்படின்னு இருந்துச்சு. அதாவது பாகிஸ்தானுக்கு வந்து சைனா போன்ற நாடுகள், அப்புறம் கொஞ்சம் அராப் வந்து முதல்ல நடுநிலை எடுத்தாலும் அதுக்கு பின் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியான போக்குகள் இருந்த உடனே நம்ம சைட்ல இஸ்ரேல் இந்த மாதிரியான நாடுகள் வந்து நாங்க வந்து we support, we stand with India அப்படின்னு சொல்லும் போது தேர்ட் வேர்ல்டு வார் ரேஞ்சுக்கு கொண்டு போயிருவாங்களோ அப்படின்னு பயம் இருந்தது. அதனால வந்து ஒரு போர் அப்படின்னு வந்துச்சுன்னா வேற ஒரு நாடு வந்து தலையிட்டு அதை நிப்பாட்டணும் அப்படிங்கிற நோக்கில தான் சரி அமெரிக்கா வந்து நான் தலையிடுறேன்னு சொல்றாங்களே தலையிடட்டும் அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா அந்த பீஸுங்கிற வார்த்தை அடிபட்டு எப்ப வந்து அதை பிரபகண்டாவை ஆக்குறாங்களோ அந்த பிரபகண்டா வரும்போது நம்ம அதை தடுத்தே நிறுத்தணும். அது என்ன பிரபகண்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ட்ரம்ப் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு. அதாவது ட்ரம்ப்போட அட்மின் கிட்டத்தட்ட 5:30 மணி உங்களோட இந்தியா நேரப்படி ஈவினிங், அது இங்க காலை நேரமா இருந்துட்டு இருக்கலாம். அவர் ட்வீட் போட்டதுக்கு 33 நிமிடங்களுக்கு அப்புறம் தான் ஜெய்சங்கர் அவர்களே, அதாவது நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களே ட்வீட் போடுறாரு. ட்ரம்ப் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து தலையிட்டு இந்த போரை நிறுத்திட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவருடைய ட்வீட்ல பாத்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் அப்படிங்கிற வார்த்தையே இல்ல. அண்ட் ஆல்சோ நம்ம அரை மணி நேரம் கழித்து தான் வந்து ட்வீட் போடுறோம் அப்படின்னா Trump-க்கு யார் அத்தாரிட்டி கொடுத்தா இதை வந்து முதல்ல அறிவிக்கிறதுக்கு? ட்ரம்ப் அப்படின்னு தனி நபரா பார்க்காம அமெரிக்காவுக்கு யார் அத்தாரிட்டி கொடுத்தா இதை வந்து ட்வீட்டை வந்து ஃபர்ஸ்ட் ரிவீல் பண்றதுக்கு அப்படின்னு யோசிக்கும் போது இது ஒரு கலோனியல் மைண்ட் செட் மென்டாலிட்டி மாதிரி தோணுச்சு. அதாவது மார்க்சிஸ்ட் லெனின் உடைய வாசிப்பு எனக்கு இருக்கிறனால நான் இதை இப்படிதான் அணுகிறேன். நாங்க ஒன்றும் ஸ்லேவ்ஸ் இல்ல, நீங்க இன்னுமே காலனி ஆதிக்கத்தோட எங்களை நடத்த முடியாது, நாங்க தான் சூப்பர் பவர், நீங்க காமிக்க முடியாது, இந்தியாவே ஒரு வல்லரசு நாடுதான், அதனால இதுக்கு நான் வாழ்த்துகள்லாம் சொன்னேன் அப்படின்னா நான் உங்களுக்கு ஸ்லேவா இருக்கிறேன் அப்படின்னு காமிக்கிற மாதிரி இருக்கு. கலோனியல் மென்டாலிட்டி எங்களுக்கு கிடையாது. நீங்க இன்டர்வென்ஷன் பண்ணி இதை ஸ்டாப் பண்ணீங்களா சரி, ஆனா நீங்க வந்து எங்களுடைய நாடுகளுக்கு கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து அப்புறம் எல்லாம் வந்து ட்வீட் போட்டிருந்துருக்கணும். அது என்ன நீங்களே எடுத்துக்கிறது கிரெடிட்டை? இப்போ கிரெடிட் எடுத்துக்கிறீங்களா? அதனால அமெரிக்கா மட்டுமல்லாமல் மற்ற நாடுகளுடைய தலையீடுங்கிறது ஒரு கார்பரேட் மைண்ட் செட்டோட இன்டென்ஷனோட தலையிடுறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கேர்ஃபுல்லா வாட்ச் பண்ணணும். சும்மா வாழ்த்துகள் அப்படின்னு சொல்லிட்டு போறது ஒரு மார்க்சிஸ்ட லெனினை படித்த ஒரு நபரால் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. It's a colonial mind set. சரி, இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இது வின் வின்னா இல்லைன்னா வின் லூசா அப்படின்னு பார்த்தா இந்த போர் அப்படிங்கிறது யாருக்குமான பக்கமே வந்து வின்னோ லூசோ கிடையாது. இவங்க தாக்கியிருக்காங்க, இவங்க தாக்கியிருக்காங்க. ஏன் அப்படின்னு சொன்னா பாகிஸ்தானுமே ஒரு ஆபரேஷன் பனியன் யுஐ மார்சூஸ் அப்படிங்கிற ஆபரேஷனை நாங்க நடத்தினோம், நாங்க வந்து இந்தியாவில இவ்வளவு இடங்களை வந்து தாக்குதல் செஞ்சோம் அப்படின்னு அவங்க டிவிலுமே மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்மளுமே வந்து நாங்க இவ்வளவு ஸ்ட்ரைக்ஸ் அடிச்சோம், இதெல்லாம் நொறுக்கிட்டோம் அப்படின்னு பேசிட்டே இருக்கோம். அப்ப ரெண்டு பக்கமுமே இழப்பு. கடைசியில இழக்கிறது என்னன்னு பார்த்தா நம்மளுடைய மக்களோட உயிர். அதனால வார் என்னைக்குமே தேவையில்லை. இதனால வின் லூஸ் அப்படின்னு நம்ம பாக்குறோம் அப்படின்னா லூஸ் ரெண்டு பக்கமுமே இருக்கும், அது மக்களோட உயிரா தான் இருக்கும். அப்ப நம்ம என்னதான் பண்ணணும் வார் வராம இருக்கு அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அந்த கேள்விதான் நம்ம எந்த ஆளும் கட்சியா இருந்தாலும் யூனியன் கவர்மெண்ட் கிட்ட நம்ம முன்வைக்கணும். ஏன் சரியான பாதுகாப்பு கொடுக்கல? இப்போ இது வந்து கரண்டா வந்து இப்ப இருக்கிற இந்திய அரசான bjp கிட்ட இதை நம்ம முன்னாடியே தடுத்திருந்திருக்கலாமே அப்படிங்கிற கேள்வியை திரும்ப திரும்ப முன்வைக்கணும். இந்த அரசு ஏன் செய்யல, அந்த அரசு செய்யல அப்படின்னு சொல்லி எந்த அரசையும் நம்ம கேட்கல. இப்போ ரூலிங்கா இருக்கவங்க கிட்ட நம்ம கேட்கிறோம். இவங்க இல்ல வேற யாராவது இருந்திருந்தாலும் அவங்க கிட்டயும் அதே தான் கேட்டிருப்போம். இல்ல இவங்க இப்ப செய்யல அப்படின்னா ஃபியூச்சர்லயும் இதே கேள்விகளை திரும்ப திரும்ப எந்த ரூலிங் பார்ட்டி இருக்குதோ யூனியன் அவங்க கிட்ட நம்ம கேட்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்ப மத்த நாடுகளை விட நம்ம நாட்டுல வந்து இது தொடர் பிரச்சனையா இருக்கு. அதே மாதிரிதான் ரஷ்யா உக்ரைனுக்கு இருந்திருக்கும், இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இருந்திருக்கும். பட் நம்மளுக்கு அவங்கள பத்தி எல்லாம் கவலை இல்லை, நம்ம நம்ம நாட்டை பத்தி யோசிப்போம். இது தொடர் பிரச்சனையா இருக்கும் போது இதற்கான நம்ம வந்து ஒரு முழு மூச்சா ஏன் வந்து தடுக்கிறதுக்கான ஏற்பாடுகளை நம்ம செய்யவே முடியல. 2009 நடக்குது, அப்புறம் ஒரு தடவை நடக்குது, அப்புறம் புல்வாமா, அதுக்கப்புறம் ஒன்னொன்னா நடந்துகிட்டே இருக்குது. காலங்காலமா நடந்துட்டு இருக்கிற ஒரு தொடர் கதையா இருக்கும்போது குறைஞ்சபட்சம் வந்து அமெரிக்கால வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து போன தடவை ஆட்சிக்கு வந்தப்போ மெக்சிகோல இருந்து வந்து இல்லீகலா நிறைய இமிகிரன்ட்ஸ் வராங்கன்ட்டு. போரெல்லாம் இல்லைங்க, ஜஸ்ட் இல்லீகலா இமிகிரன்ட்ஸ் வராங்க அப்படிங்கிறதுனாலயே பெரிய வால் கட்டணும்னு முடிவு பண்ணாரு. அமெரிக்காவோட லேண்ட்ஸ்கேப் வந்து எவ்வளவு பெருசு இருந்தாலும் அவ்வளவு பெரிய வால் கட்டணும்னு முடிவு பண்ணாரு. அதுக்கப்புறம் நிறைய எதிர்ப்புகள் வந்துச்சு, அதனால அவர் நிப்பாட்டிட்டாரு. ஆனா அது வந்து இல்லீகல் இமிகிரன்ட்ஸ்க்காக. இங்க நாட்டோடைய பாதுகாப்புக்காக நம்ம வந்து ரெண்டு விஷயங்கள் செஞ்சிருந்துக்கலாம். ஒண்ணு, நம்ம இப்ப போய் அவங்களை அடிச்சு தூக்குனதுக்கு இந்த போரெல்லாம் இந்த மாதிரி pakistan தீவிரவாதிகள் இந்த மாதிரி எந்த முயற்சிகளும் எடுக்கிறதுக்கு முன்னாடியே pakistan கிட்ட நம்ம வந்து பேசலாம். இங்க பாரு, உங்க நாட்டுல வந்து தீவிரவாதத்தை நீங்க வளர்த்து விட்டுட்டு இருக்கீங்க, நீ கண்ட்ரோல் பண்ணு, இல்ல நாங்க கண்ட்ரோல் பண்றோம்னு. ஏன் இதற்கு முன்னாடி அப்படிலாம் நம்ம பேசவே மாட்டேங்கிறோம்? ஏன் இதுக்கு முன்னாடியே அடிச்சு தூக்க மாட்டேங்கிறோம்? அவங்கள மட்டும் அந்த அவங்க இருக்கிற ஹப் எல்லாம் நம்மளுக்கு தெரியுது அப்படின்னா அவங்கள அடிச்சு தூக்கி இருந்திருக்கலாம். இல்ல சரி, மக்கள் சாவாங்க, அடிச்சு தூக்குனா கப்பு மட்டுமே போகாது, பக்கத்துல அருகில் இருக்க மக்களும் போயிடுவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா வால் வித் எலக்ட்ரிஃபைடு அது எப்படி நம்மளால கட்ட முடியும் அப்படின்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சைனா pakistan தான் நம்மளுக்கு வந்து தொல்லை கொடுக்கிற ஒரு அண்டை நாடுகளா இருக்கும்போது அவங்களோட கிலோமீட்டர்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3300 கிலோமீட்டர்ஸ் வந்து பாகிஸ்தானுக்கும் நம்மளோட பார்டர் கிராசிங்ல இருக்கு. அதே மாதிரி சைனாக்கும் நம்மளுக்கு பார்த்தா அதே மாதிரி 3300 சில்லறை இருக்கு. அப்போ டோட்டலா பாத்தீங்கன்னா 6600 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கு. அப்படிங்கிறப்போ வால் எழுப்புறது அப்படிங்கிறது அவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம் இல்லை. அது வந்து எலக்ட்ரிஃபைடு வாலா இருந்துச்சுன்னா இன்னுமே பெட்டரா இருக்கும். அதுல வந்து சர்வலைன்ஸ், சிசிடிவி கேமரா, ரேடார்ஸ், அது போக நிறைய இருக்குது. அவங்க வராங்க, ட்ரோன்ஸ்ல வராங்க அப்படின்னா அதை வந்து கண்ட்ரோல் பண்றது, இன்ஃபார்ம் பண்றது, அது மாதிரியான டெக்னாலஜிஸ் வச்சு நம்ம ஏன் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டரா வந்து கொண்டு போக முடியல? சரி, அதுல வந்து சில பிரச்சனைகள் இருக்கலாம். அதாவது குஜராத் மாதிரியான ஏரியாவா இருக்கலாம், இல்லைன்னா பஞ்சாப் டெசர்ட்ஸ் ஏரியாவா இருக்கலாம். அதுல எல்லாம் வந்துட்டு இந்த வால் கெட்டுறது வந்து ரொம்ப ஷேக்கிங்கா இருக்கும், வாப்லியா இருக்கும் அப்படிங்கறதுனால அதெல்லாம் பாசிபிள் இல்லை அப்படின்னா அராப் கான் பெரிய பெரிய பில்டிங், முக்கியமா பாத்தீங்கன்னா வேர்ல்டுலேயே வந்து ஆர்கிடெக்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்கதான் நிறைய இருக்கு. ஸோ அவங்களோட மெத்தடாலஜிஸை பயன்படுத்தி நம்ம வந்து அந்த மாதிரியான மண்ணில் வந்து கெட்ட முடியும் அப்படிங்கிறப்போ அதுல இன்வெஸ்ட் பண்ணி அதை கெட்டுறது, அதை எலக்ட்ரிஃபை பண்ணி வைக்கிறது, அதில் சர்வலைன்ஸ் கேமராஸ், ரேடார்ஸ், இந்த மாதிரி சென்சார்ஸ்லாம் வந்து வைக்கிறது அப்படிலாம் பண்ணலாம். அதுல இன்னொரு சில சிக்கல்கள் இருக்கு. ஏன் அப்படின்னா இப்ப சைனா பார்டர் அப்படிங்கிறப்போ ஹிமாச்சல பிரதேசம் வந்து ஸ்னோ அதிகமாக இருக்கிற இடம். அப்ப வந்து இந்த எலக்ட்ரிஃபைடு, இந்த ரேடார் சென்சார்ஸ்லாம் வந்து சீக்கிரமா வந்து அதை பயன்படுத்த முடியாம போகும், இல்லைன்னா அது வந்து ஒர்க் பண்ணாம போகும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வரும்போது அதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அதுல இன்வெஸ்ட் பண்ணி நம்மளுடைய நாட்டுடைய பாதுகாப்பை அதிகரிக்கிறதுல ஏன் வந்து முயற்சி செய்யக்கூடாது? அதை நம்ம ஏன் தொடர்ந்து வந்து நம்மளுடைய அரசாங்கத்திட்ட கேட்கக்கூடாது? அதுல சில சில சிக்கல்கள் இருக்கலாம், ப்ராஸ் அண்ட் கான்ஸ் இருக்கலாம், நிறைய பட்ஜெட்ஸ் வந்து செலவிட வேண்டியிருக்கலாம். கிட்டத்தட்ட வந்து 18 லட்சம் கோடி கிட்ட வந்து அதுக்காக பட்ஜெட் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தா வருது அப்படின்னா நம்மளுக்கே அவ்வளவு வருதுன்னா அதை விட அதிகமா கூட வரலாம். ஆனா அவசர அவசரமா வந்தே பாரத் அப்படிங்கிற ட்ரெயின் நம்ம விடுறோம். அது எந்த மாதிரியான ட்ராக் அப்படின்னா ஜப்பான் டெக்னாலஜி உள்ள ட்ரெயினை கொண்டு வந்து நம்மளோட ட்ராக்ல விடுறோம். அதோட சூடு நம்மளோட ட்ராக்கோடைய சூடும் வந்து கண்ட்ரோலபிளா இல்ல, மேனேஜபிளா இல்ல அப்படிங்கறதுக்காக நம்மளுடைய அந்த வந்தே பாரத் ட்ரெயின் வந்து ஸ்பீடை கம்மியாக்கி நம்ம அதுல அப்புறம் ஓட்டுறோம். சரி, அதனால நம்ம எவ்வளவு நேரங்கள் வந்து சேவ் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரமோ 60 இவ்வளவுதான் வந்து சேவ் பண்றோம் அப்படின்னு அந்த குறிப்பிட்ட டிஸ்டன்ஸுக்கான இதெல்லாம் படிச்சிருந்தோம். இப்ப எனக்கு எந்த ஏரியா டு எந்த ஏரியான்னு தெரியல. வெறும் ஒரு மணி நேரம் வந்து சேவ் பண்றதுக்காக வந்து இவ்வளவு லட்சம் கோடி வந்து நம்ம செலவு பண்ணுமா? ஏன்னா ஒரு ட்ராக் போடுறதுக்கு, அதுவும் வந்து 1 கிலோமீட்டர் அளவுக்கு போடுறதுக்கே வந்து 300 கோடி கிட்ட வந்து செலவாச்சுங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அப்படிங்கிறப்போ அவசியம் இல்லாத ஒரு செலவை நிறுத்தி வச்சுட்டு இந்த நாட்டோடைய பாதுகாப்புல நம்ம செலவு பண்ணியிருந்திருக்கலாம். சரி, இப்போ வந்து seeman மாதிரி தற்குறித்தனமா பேசுற மாதிரி இருக்கும். வளர்ச்சியை வந்து நீ வந்து குறை சொல்றியா அப்படின்னு கேட்க தோணும். ஏன்னா மெட்ரோ வந்து தேவையில்லை, எவன் வந்து மெட்ரோ ட்ரெயின் எடுத்து வேலைக்கு சிட்டிக்குள்ள போயிட்டு இருக்கான் அப்படின்னு கேட்டவன் தான் seeman. அந்த மாதிரிலாம் நம்ம தற்குறியில மெட்ரோ எவ்வளவு முக்கியம், அது எவ்வளவு நேரத்தை வந்து மிச்சப்படுத்தும், அது மெட்ரோல போறவங்க நேரத்தை மட்டும் இல்ல, அவங்க மெட்ரோ யூஸ் பண்றதுனால மத்த ஊர்களுக்கு உள்ள சிட்டிக்குள்ள மத்த வாகனங்கள் வச்சு பயணிக்கிறவங்களுக்குமே நேரம் மிச்சமாகும். அண்ட் ஆல்சோ வந்து வெளியில இருந்து சிட்டிக்குள்ள வேலைக்கு போறோம், சிட்டிக்குள்ள இருந்து சோழிங்கநல்லூர் மாதிரியான OMR ரோடுக்கு வேலைக்கு வராங்கிறப்ப அது ரொம்ப முக்கியமான ப்ராஜெக்ட் அப்படின்னு நம்ம பேசியிருந்தப்போ இங்க மட்டும் டிஃப்ரெண்ட் ஸ்டாண்ட் எடுக்கிறோமே அப்படின்னா அது புது ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. நம்மளுக்கு ஆல்ரெடி இருக்கிற ஒரு ப்ராஜெக்டை நம்ம என்ஹான்ஸ் பண்றோம்னு சொல்லிட்டு அதுக்கு கோடிக்கணக்கில் வந்து நம்ம செலவு பண்ணும்போது அந்த செலவை ஏன் வந்து பார்டர் இஷ்யூக்கு வந்து செலவழிக்க கூடாது அப்படின்னு தான் கேட்கிறோமே தவிர seeman மாதிரி தற்கொலைத்தனமான கேள்விகள் இல்லை. இந்த இதுவுமே வந்து ஒரு நியாயமில்லாத கேள்வியாவோ இல்லாட்டினா இன்னும் மெச்சூர்டான கேள்வியாவோ கேட்கலாம், அமைச்சரா இது தெரியலாம். அது எல்லாமே நம்ம நீங்க யோசிங்க, நான் மட்டும் தான் யோசிக்கணும்னு இல்லை, நீங்க சொல்லுங்க. நம்ம திரும்ப திரும்ப வந்து இதை வந்து கேட்டுட்டே இருக்கும் போதுதான் இந்த கேள்வி வந்து அவங்களை அங்க ரீச் ஆகும், இதற்கான பதில் கிடைக்குமே தவிர தொடர்ந்து வந்து அவங்க நம்மளை அடிக்க, நம்ம அவங்கள அடிக்க, அப்புறம் வந்து ஒரு 4 வருஷம் சும்மா இருக்க, அப்புறம் மறுபடியும் அவங்க தாக்குதல், அப்படி நம்மளை தாக்குதல், இது எதனால நடந்துட்டு இருக்குது, எவ்வளவு நாளைக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிதர்சனம் இல்லாம போக்குங்கிறது சரியில்லை. அண்ட் இதை வந்து ப்ராஃபிட் கிரெடிட் எடுத்துக்கிறதுக்காக அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்து இந்த மாதிரி தலையிட்டு நம்மளுக்கு முன்னாடியே ட்வீட் போடுறது அதை ஏத்துக்கவே முடியாது. அதனாலதான் நம்ம சைட்ல இருந்து வாழ்த்துகள் இல்லை. இந்த பெர்செப்ஷன்ல தான் அமெரிக்காவுடைய தலையீட்டை நம்ம புரிஞ்சுக்கணும். We are not slaves, we are not going to support any colonial mindset.